தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கார்த்திகைப்பட்டி கிராமத்தில் ஒரு பிரிவினர் மற்றொரு பிரிவினரை அரிவாளால் வெட்டி சாதி பெயரை சொல்லி இழிவாக பேசியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தாலுகா கார்த்திகைப்பட்டி கிராமத்தில் பல்வேறு சமூகத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். ஒரு சமூகத்தினரின் பெண்ணை கையை வெட்டி சாதி பெயரை சொல்லி திட்டியதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மற்றொரு பிரிவினர் வீட்டில் மின் மோட்டார் மூலம் தண்ணீர் உறிஞ்சி எடுத்து பயன்படுத்துவதால் இன்னொரு பிரிவினருக்கு குடிநீர் தண்ணீர் சுத்தமாக வருவதே இல்லை என்று கூறப்படுகிறது. இதனால் இப்பகுதி மக்கள் இடைசெவல் ஊராட்சி ஒன்றியத்தில் மனு அளித்து அனைத்து பகுதிகளிலும் பைப் லைனை கட் செய்து பொது இடமாக உள்ள குடிநீர் தொட்டி அருகே தற்சமயம் ஏழு குடிநீர் குழாய் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் கை வெட்டப்பட்ட செல்விதான் என விவரம் தெரிந்ததால் கையை வெட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் மற்றொரு சமூகத்தினர் கூறுகையில், எங்கள் பகுதியில் வேறு பிரச்சனை ஏற்படக்கூடாது, அதேபோல் குடிநீர் தண்ணீர் தொட்டியில் தண்ணீர் பிடிக்கும் பொழுது நாங்கள் தான் முதலில் பிடிக்க வேண்டும், நீங்கள் கீழ் சாதியினர் பிறகுதான் தண்ணீர் பிடிக்க வேண்டும், ஊரை காலி செய்ய மிரட்டுகின்றனர், அதையும் தடுத்து நிறுத்த வேண்டும், ஒரு தெருவில் மற்றொரு தெருவிற்கு செல்ல பய அச்சத்தில் உள்ளது, அதனால் தகுந்த நடவடிக்கை எடுக்க கோரி செல்வி கணவர் ராமர் மற்றும் உறவினர் ஊர் பொதுமக்கள் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார்கள்.
துணி காய போடும்போது ஓடியே வந்து பள்ளக்கழுதை உன்னை நான் வந்து இந்த ஏரியாவில் நான் இருக்க விட மாட்டேன் அப்படின்ட்டு கையை வெட்டிட்டாங்க. கையை வெட்டி வெட்டி அவங்க இனிமேல் உங்களை இருக்கவே நாங்கள் விட மாட்டோம், உங்கள் கருவையே அழிச்சிருவோம் அப்படின்ட்டு ரொம்ப துணிச்சலாக இருக்காங்க. எங்களுக்கு வந்து உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அந்த ஊரில் இருக்கவே எங்களால் முடியலை, பயமாக இருக்குது. நைட் ஆகிட்டாலே எங்கள் பிள்ளைங்களோ யாருமே ஒரு வெளிங்காட்டுக்குனாலுமே அந்த கரையை தாண்டி தான் போகணும். ஆனால் அவங்க வந்து விட மாட்டுக்காங்க. இப்படி தான் நாங்கள் நாங்கள் உங்களை இருக்க விட மாட்டோம், இந்த ஊரை விட்டு நீங்கள் காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து எங்களை தாக்குறாங்க. அதனால் நீங்கள் தான் வந்து சார் எங்களை கேட்டு கே நடவடிக்கை எடுக்கணும். பள்ளக்கழுதிகை இருக்கக்கூடாது, தண்ணி பிரச்சனை தண்ணி பிரச்சனை. அதனால் எங்களை வந்து இந்த பைப்பில் நாங்கள் நாங்கள் வச்ச பிறகு தான் வைக்கணும், அதுவும் வைக்கக்கூடாது. நாங்கள் வைக்கிற பைப்பில் நீங்கள் தண்ணியை வைக்கக்கூடாது, ஆ நீங்கள் கீழ் ஜாதிக்காரங்க வந்து இங்கே தண்ணி பிடிக்கக்கூடாது அப்படின்னு வந்து வம்புக்கு வராங்க சார். இதுதான் பிரச்சனை அந்த ஊரில். நாங்கள் தண்ணி இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? எங்களுக்கு தொழில் எல்லாமே அதுதான்.